ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி கட்டிங்ஸ் வந்து நம்ம வச்சிட்ட உடனே சீக்கிரமாக வேர் பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றலாம். அதாவது நீங்கள் சாமந்தி செடியிலேருந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸ் எல்லாம் கிள்ளி வைப்பீங்க வேர் பிடிக்கிறதுக்கு, பதியமாகறதுக்கு. அந்த கிளைங்கெல்லாம் சீக்கிரமாக பதியமாகறதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது ஏற்கனவே வந்து நான் செம்பருத்தி செடியில் தான் நம்ம ரோஸ் சீடெல்லாம் போட்டிருக்கோம், இன்னும் வரல. பக்கத்தில் வந்து நான் சாமந்தி கிளையெல்லாம் நட்டு வச்சுருந்தேன். இந்த சாமந்தி கிளை சீக்கிரமாக ரூட்டு வரணுன்னா நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறதுல வந்து நீங்கள் ஒன்று கொடுத்தா கூட போதும், அடிக்கடி கொடுக்கணும்ல. ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வரலாம், இல்லை 1 வீக் ஒன்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். இப்போ புது சாமந்தி வாங்கினா சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி வைப்பீங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ரூட் வரும். ஹியூமிக் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிட்டா கூட அது கூட ஹியூமிக் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் தண்ணியில் 1 ml 2 ml சேர்த்துட்டு கொஞ்சமாக ஊற்றலாம். இந்த மாதிரி பிரான்ச்சஸ் நீங்கள் வச்சுருந்தா வேர் பிடிக்கிறதுக்கு சொல்கிறேன் நான், சீக்கிரமாக ரூட் வர்றதுக்கு. ஹியூமிக்கெல்லாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படின்னா நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் தோல் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடலாம். அப்படியும் செய்யலாம். இல்லைன்னாக்கா பாருங்கள், இது வந்து தோரம்பருப்பு, சாம்பாருக்கெல்லாம் தோரம்பருப்பு போடுவோம். அது வந்து நீங்கள் சாம்பார் வைக்கும்போது தோரம்பருப்பெல்லாம் கழுவிட்டு தண்ணியெல்லாம் எடுப்பீங்க, அந்த தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம், சீக்கிரமாக ரூட் வரும். பாருங்கள், இது வந்து நான் அது போல் தான் எடுத்து வச்சேன். இந்த பெரிய செடிக்கு நான் நடு சென்டரில் ஊற்றிட்டேன். இந்த 2 செடிக்கு மட்டும், அதாவது இந்த கட்டிங்ஸ் மட்டும் 3 கட்டிங்ஸ் இருக்குது இதில் ஊற்றுறேன் நான். இது போல் நீங்கள் ஊற்றும்போது சீக்கிரமாக ரூட் வரும். தோரம்பருப்பு தண்ணியிலே நீங்கள் கொஞ்சமாக ஹனி சேர்த்துட்டு கொடுத்தா கூட ரொம்ப நல்லது, இன்னும் சீக்கிரமாக வரும். அதாவது 1 வீக்கில் வர வேண்டியது 3 டேஸ்லேயே உங்களுக்கு ரூட் ஃபார்ம் ஆகிடும். அது போல் கூட நீங்கள் கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்து இந்த கட்டிங்ஸ்க்கெல்லாம் நான் கொடுக்கல. இது போல் வந்து அரிசி கழுவுன தண்ணி, தோரம்பருப்பு கழுவுன தண்ணி, அதிலெல்லாம் தேன் கலந்து விடுவேன். அதாவது ரூட்டு வந்து சீக்கிரமாக வர்றதுக்காக கட்டிங்ஸ் வச்சோம்னா. எப்பவுமே கிளை பதியம் பண்ணும்போது மண் கூட கொஞ்சம் நல்லா இருந்தால் தான். இப்போ பழைய மண்ணுலலாம் நான் ஏற்கனவே வச்சு காமிச்சிருக்கேன் ரூட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அது போல் வந்து மண்ணில் கொஞ்சம் சத்தாக இருந்ததுன்னா சீக்கிரமாக ரூட் வரும். அதே போல் மண் வந்து சேறு மாதிரி இல்லாமல் களி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொறு பொறுன்னு மண் வந்து புட்டு போல் இருந்தால் சீக்கிரமாக வேர் பிடிச்சிடும். சாமந்தி செடியிலேருந்து சின்ன சின்ன இலையெல்லாம் வச்சுருக்கிறேன், இன்னும் ரூட் வரல, கொஞ்ச நாள் தான் ஆகுது. ரூட் வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து ஆஸ்டர் பிளான்ட்லேருந்து கூட ஒரு லீஃப் வச்சுருக்கிறேன் வேர் வர வைக்கிறதுக்கு. வந்ததுமே சொல்கிறேன்.
இது போல் சாமந்தி கிளைலாம் ரூட் வர்றதுக்கு நீங்கள் பதத்துக்கு வச்சிங்கன்னா இது போல் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ரூட்டு சீக்கிரமாக வரும். சீக்கிரமாக பிரான்ச்சஸ்லாம் எழும்பி வரும். இது போல் வேர் பிடிச்சி வளரும்போது ஃபுல்லாக கட் பண்ணிடணும். பூவோட வைக்காமல் மொட்டோட வச்சா போதும் சாமந்தி கிளை. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.